இருக்கா, அதே மாதிரி உட்காரு.
கை இப்படி வை.
சப்பளங்கால் போடு. கை எப்படி வச்சுருக்காங்க பாரு.
முட்டியில இப்படி வை, கைய முட்டி மேல வை, முட்டி மேல வை.
நல்லா நிமிர்ந்து உட்காரு. நல்லா நிமிர்ந்து ஸ்ட்ரெயிட்டாக உட்காரணும்.
ஏய், இப்படி வை கைய, இப்படி வை, முட்டி மேல இப்படி வை.
சாய், காலை சப்பளங்கால் போடு.
நிமிர்ந்து உட்காரு.
நல்லா நிமிர்ந்து உட்காரு.
இப்படி உட்காருமா நிமிர்ந்து.
ம்.
நிமிர, இப்படி இரு. அப்ப ரக்ஷனா பாரு திரும்பி.
ஓகேவா?
காலை நீட்டுமா, காலை கால் நீட்டி அந்த கட்டை விரல பிடிங்க.
நல்லா கால் நீட்டு. நந்தனா, காலை கீழே போடு. எடுத்து கால் ஒரு மேலே ஒரு கால் போடாத.
ஏய், காலை ரெண்டு காலையும் நீ வாங்கி பிடி.
ஆ, அப்படியே வச்சு புடி. கட்டை விரல புடி.
ஆ, அப்படிதான். பாரு நந்தனா கரெக்டா பிடிக்கிறா பாரு. கீழே கால் நல்லா படி.
நல்லா புடி, நல்லா நேராக புடி.
ஏய், காலை படி.
சாய், காலை கீழே நல்லா நேராக வை. கால் நீட்டு முதல்ல.
சாய், காலை நீட்டு, நீட்டு காலை. ஆ, இப்ப புடி, இப்ப புடி, கையை புடி.
ஆ, அடுத்த நெக்ஸ்ட்டு
ஐராமா படு. இப்படி.
பண்ணு.
ஏய், இப்படி இரு. கை இப்படி
நந்தனா ஸ்ரீ, என்ன படுத்துக்கிட்ட? ஆ, அப்படியே நிமிந்துரு.
சாய், இப்படி இருமா சாய், படு.
சாய், காலை நீட்டு.
காலை நீட்டி படு. ஆ.
ஆ, அப்படி பண்ணு. ஏண்டி இத்தனை மணிக்கு?